வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். Amaran Sivakarthikeyan Sivakarthikeyan லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா Amaran வந்து மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச வெற்றியை அடைஞ்சிருக்கு. தமிழ் சினிமாவுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து இந்த Amaran வந்து கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனைத்து ரசிகர்களும் வந்து ஹாப்பியா இருக்காங்க. Sivakarthikeyan ரசிகர்கள் மிகவும் ஹாப்பியா இருக்காங்க. தமிழ் சினிமாவை வேற ஒரு கட்டத்துக்கு Amaran கொண்டு போயிருக்கு. இந்தியா முழுவதும் உள்ள அனைவரும் வந்து கூப்பிட்டு பாராட்டி இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் வந்து நேத்து வந்து பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கூப்பிட்டு அவரையும் டைரக்டரையும் டைரக்ட் ப்ரொடியூசரையும் கூப்பிட்டு கூட வச்சு பாராட்டி அவரோட வந்து போட்டோ எடுத்திருக்காங்க. இது வந்து Amaran உக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டுறாரு அப்படின்னா அந்த படத்துல இருக்கிற உண்மையும் அந்த படத்துல இருக்கிற செயல்பாடுகளும் அவ்வளோ அழகா வந்து காமிச்சதுனாலதான் வந்து ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து பாராட்டுறாருன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. ஓகேங்களா? அவரை சந்திக்கிறதே சாதாரண விஷயம் இல்லை. அவர் கூப்பிட்டு பாராட்டுறாருன்னா அந்த அளவுக்கு அந்த படம் வந்து பேசப்பட்டதுதான் வந்து இங்க மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. Sivakarthikeyan தொடர்ந்து பூஸ் பம்ப்ல போயிட்டு இருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முருகதாஸ் அவரோட படம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்னாம் தேதி முருகதாஸ் அவர்கள் எஸ்கே கார்த்திகை எஸ்கே எஸ்கே அவர்களும் முருகதாஸ் அவர்களும் இணைந்து எஸ் முருகதாஸ் படத்தில் எஸ்கே கார்த்திகேயன் நடித்த அந்த படத்தோடைய ட்ரேசர் வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி வரப்போகுது. அது வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவமா இருக்க போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த வாரமே நடக்க இருந்த எஸ்கே இருபத்தி நாலு cibi chakravarthy அவர்களுடைய வந்து டைரக்ஷன்ல வந்து எஸ்கே இருபத்தி நாலு நடிக்கிறாரு. அது வந்து பாத்தீங்கன்னா இன்னி இந்த வாரம் நடக்க வேண்டிய பூஜை வந்து மழை காரணமாக தள்ளி போச்சு. டிசம்பர் முதல் வாரத்தில் அடுத்த அடுத்த வாரம் முதல் வாரத்தில் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பூஜையை போட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றாங்க. விறுவிறு விறுவிறுன்னு அது பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எஸ்கேவோட டுவெண்ட்டி ஃபைவ் இதை வந்து பாத்தீங்கன்னா சுதா கொங்கராவ் அவங்க வந்து இயக்குறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஜெயம் ரவிக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுக்குறாங்க. அதர்வாக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுக்குறாங்க. வில்லங்கிற கேரக்டர் இல்ல, கதாபாத்திரம் அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுக்குறாங்க. இந்த இருபத்தஞ்சாவது படம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பேசப்படக்கூடிய ஒரு பகமா படமாக இருக்கும். சிவகார்த்திகேயனோட லைனப் வந்து சூப்பரா இருக்கு. அந்த இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் இருபத்தி ஆறுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த இருபத்தி ஆறு வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு கோடி பட்ஜெட்ல சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு மெகா ஹிட் ப்ராஜெக்ட் ஒன்று செய்யணும் அப்படிங்கிறது தான் பிளானு. அந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆச்சு அப்படின்னா Sivakarthikeyan இப்ப இருக்கிறத விட இன்னும் பல மடங்கு உயரத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது சந்தோஷம்தான். சிவகார்த்திகேயனுடைய உண்மையான உழைப்புக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் இப்பதான் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த அங்கீகாரத்தை sivakarthikeyan தக்க வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகரணும். இதுதான் அவருடைய உண்மையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அவர் வந்து கரெக்டான முடிவுகளை எடுத்து அவருடைய லைஃப், அவருடைய சினிமா கேரியரை வந்து அவர் வந்து உச்சத்துக்கு கொண்டு போயிடணும். இதுதான் வந்து சினிமால வந்து எப்ப சான்ஸ் கிடைக்குதோ அப்ப மேல போயிடணும். அந்த சான்ஸ் வந்து sivakarthikeyan உக்கு இப்ப அழகா கிடைச்சிருக்கு. அவர் என்ன பண்றாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்மளோட சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனல் வளரும். நம்ம சேனல் வளர்ந்தாதான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.